அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற notification, news updates, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இப்போ என்ன நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து வேலை அறிவிச்சிருக்காங்க. இரநூத்தி எழுபத்தி ஆறு பணியிடங்கள் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அலுவலக உதவியாளர், வாட்ச்மேன், தூய்மை பணியாளர், நர்ஸ், ஆய்வக உதவியாளர், சமையலர், டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய வேக்கன்சிஸ் இருக்குது காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அதுக்கான விண்ணப்பிக்கும் கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக என்னென்னு பார்க்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் இது. இதை விண்ணப்பிக்கும் கடைசி தேதி பார்த்திங்கன்னா ரெண்டு இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் குறிப்பிட்ட சில போஸ்டிங் மட்டும் நம்ம பார்க்கலாம். அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனைக்கார பேட்டை Karapettai Kanchipuram, establishment of centre of excellence of cancer disease at government அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுநர் பதவிக்கு ரெண்டு வேகன்சி இருக்குது. அதுக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். ஹெவி டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும். பதினைந்தாயிரரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லிஃப்ட் மெக்கானிக், அது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேயே அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை காரப்பேட்டையில் லிஃப்ட் மெக்கானிக்கு மூணு வேகன்சி இருக்குது. Completed two years I T I course in எலக்ட்ரிஷியனில் வந்து டூ இயர்ஸ் ஐடிஐ கோர்ஸ் முடிச்சிருக்கணும். பதினைந்தாயிரரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏசி மெக்கானிக் ஒரு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இல்லைனா refrigeration and air conditioner technician course முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரரூபா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்து ஆறு வேகன்சி இருக்குது. Diploma in pharmacy or bachelor of pharmacy or D Pharm முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினைந்தாயிரரூபா சம்பளம் இதுக்கு. அடுத்து ஹவுஸ் கீப்பர் சொல்லிட்டு ரெண்டு வேகன்சி இருக்குது. Any degree with computer knowledge, computer knowledge தெரிஞ்சு எந்த டிகிரி படித்தாலும் இதுக்கு அப்ளிகபிள். இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரரூபா. அடுத்து டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வந்து ரெண்டு வேகன்சி இருக்குது. Any degree with computer knowledge, typewriting senior grade முடிச்சிருக்கணும். தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் வந்து டைப்ரைட்டிங் வந்து சீனியர் கிரேட் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினைந்தாயிரரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரேடியோகிராஃபர் எட்டு வேகன்சி இருக்குது. Diploma in radio diagnose technician government recognised institution, சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் ரூபாய். அடுத்து எலக்ட்ரீஷியன் கிரேட் டூ வந்து மூணு வேகன்சி இருக்குது. எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும், பதினைந்தாயிரரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு ரெண்டு வேகன்சி இருக்குது. எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு வந்து பன்னிரெண்டாயிரரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆண் பெண் செவிலிய உதவியாளர் female and male nursing assistant இருபத்தி ஏழு வேகன்சி இருக்குது. இது பல்க் வேகன்சி. இது வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் கோர்ஸ் ஒன் இயர் கோர்ஸ் வந்து எம்பிஹெச்டபிள்யூவில் முடிச்சிருக்கணும். அதுக்கான மாத ஊதியம் வந்து பன்னிரெண்டாயிரரூபா. அடுத்து சமையலர் வந்து ஐந்து வேகன்சி இருக்குது. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பன்னிரெண்டு வேகன்சி. அடுத்து பார்பர் வந்து ரெண்டு வேகன்சி, தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அப்போ பன்னிரெண்டாயிரரூபா சம்பளம் சொல்லியிருக்காங்க. சலவையாளர் தோபி வந்து நாலு வேகன்சி இருக்குது. அதுவுமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், பன்னிரெண்டாயிரரூபா சம்பளம். இந்த இது எல்லாத்துக்குமே வந்து வயது வரம்பு பார்த்திங்கன்னா முப்பது வயதிற்கு முப்பத்தி ஐந்து வயதிற்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சூப்பர்வைசர் மேற்பார்வையாளர் மூணு vacancy, any degree with N C C B licence certificate, fifteen thousand salary. House keeping வந்து ஹண்ட்ரட் வேகன்சி. இது இது இதை விட முன்னாடி பார்த்ததை விட இது வந்து பல்க் வேகன்சி, ஹண்ட்ரட் வேகன்சிஸ் இருக்குது. எயித்து பாஸ் பண்ணியிருந்தவங்க தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம். பாதுகாவலர் செக்யூரிட்டி வந்து நாற்பத்தைந்து வேகன்சி, எயித்து பாஸு, அதே மாதிரி சம்பளம் தான். மருத்துவமனை பணியாளர் வந்து ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் பத்து வேகன்சி, எயித்து பாஸ், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதுக்கான சம்பளமும் அதே தான். துப்புரவு பணியாளர் சானிட்டரி ஒர்க்கர் ஐந்து வேகன்சி, அதே குவாலிஃபிகேஷன், சம்பளம் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி மூணு காலி பணியிடங்கள் இருக்குது. மேலே உள்ள அட்டவணை இரண்டில் குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் நாற்பத்தைந்து நாற்பது வயதிற்கு மிகாமல் இருக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சொன்னாங்க, இது வந்து ஃபார்ட்டி இயர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் எவிடன்ஸ், அதாவது பர்த் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஹெச்எஸ் எஸ்எஸ்எல்சி ஹெச்எஸ்சி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் educational qualification certificate, tenth twelfth diploma professional course certificate ஏதோ ஒன்று. அதுக்கப்புறம் வந்து proof of residency, voter voter I D, Aadhaar card, ration card, gas bill, E B bill, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெசிடென்சிக்கான ப்ரூஃபு, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இருந்தால் இதெல்லாம் வந்து நீங்கள் அதில் அட்டாச் பண்ணணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மெட் வந்து எதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னா H T T P S dot slash slash Kanchipuram dot N I C dot in அப்படின்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செஞ்சு அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சக்கப்புறம் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் எல்லாத்துலேயும் பண்ணிவிட்டு விண்ணப்பங்கள் வந்து நேரிலோ இல்லை விரைவு தபால் மூலமாகவோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், நாற்பத்தி ரெண்டு ஏ ரயில்வே ரோடு, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா வந்து நேரில் கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து twenty two twenty twenty five. மறக்காமல் இதுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்கும். உங்கள் ஃபோட்டோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்களோட personal details and educational details கேட்டாங்க கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே உங்கள் சைன் போட்டுட்டு எல்லா சர்டிஃபிகேட்ஸ்லேயும் உங்களோட செல்ஃப் அட்டஸ்டட் நீங்கள் சைன் பண்ணி அதை பின் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லை நேராகவோ போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.